தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மனத் தலைவன் புரட்சித் தலைவர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் ஏழை எளிய சாமானிய மக்களுடைய இயக்கமாக ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் வெற்றி வரலாறு படைத்து வருகிறது. இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் இந்தியாவின் மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக வளர்த்தெடுத்த வரலாறு இந்த தமிழ்நாட்டு மக்களால் உருவாக்கப்பட்டது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை இன்றைக்கு மீண்டும் புத்துணர்ச்சியோடு வெற்றி பாதையிலே வழிநடத்துவதற்காக இரவு பகல் பாராது, ஊனுறக்கம் பாராது, பசி நோக்காது தன்னை அர்ப்பணித்து தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்றைக்கு உழைத்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு அம்மாவுடைய அரசு மீண்டும் தமிழ்நாட்டிலே மலர வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே ஒரு மாபெரும் வெற்றி பயணமான எழுச்சி பயணம் தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி பயணம் வெற்றி பயணமாக சரித்திரம் படைத்து வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கூட்டணியிலே இன்றைக்கு கிளி பிடித்து இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட பாரதிய ஜனதா கூட்டணியிலே ஏதேனும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட முடியாதா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குட்டையை குழப்பி மீன்பிடித்து விட முடியாதா என்கிற அந்த பகல் கனவிலே சில பேர் இரையாகி போகிற அந்த நிலையிலே குழப்பம் நிலைகிறது. அங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது, அங்கே பிரிவுகள் இருக்கிறது என்றெல்லாம் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு பெருகி வருகிற அந்த செல்வாக்கை திசை திருப்புகிற வகையிலும் மடைமாற்றம் செய்கின்ற வகையிலும் ஆளுகிற கட்சி ஒரு புறத்திலே என்று சொன்னால் அதற்கு இரையாகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிற போது ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் வேதனையிலே நெருப்பில் விழுந்த புழுவாக துடித்து கொண்டிருக்கிற அந்த வேதனையை எப்படி வெளிப்படுத்துவதென்று தெரியவில்லை. கடந்த ஜூலை ஏழாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெற்ற இந்த வெற்றி பயணத்தில், அதைத் தொடர்ந்து மதுரையில் ஒன்றாம் தேதி தொடங்கி எட்டாம் தேதி வரலாறு படைத்திருக்கிற மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆக கோவை தொடங்கி திருச்சி முடித்து மதுரை, தேனி, திண்டுக்கல் என இருபத்தி ஏழு மாவட்டங்களில் நாற்பத்தி ஏழு நாட்கள் பயணம். இதுவரை நூற்றி நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் எண்பது லட்சம் வாக்காளர்களை, மக்களை, விவசாயிகளை, தொழிலாளர்களை நேரடியாக சந்தித்து ஏறத்தாழ எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றுப்பயணம் செய்து மக்களுடைய பேராதரவை பெற்று மக்களின் ஆசியை பெற்று வருகின்றார்கள் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். தாய் தமிழ்நாட்டில் அம்மா அவருடைய ஆட்சி மலர வேண்டும் என்கிற அந்த லட்சியத்தோடு இந்த எழுச்சி பயணத்தை ஒரு புரட்சி பயணமாக, வெற்றி பயணமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சி மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலர வேண்டும் என்பதற்காக, ஏழைகளின் ஆட்சி, இரட்டைகளின் ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக உயிரையும் கொடுப்பதற்கும் எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்களை தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய சீரிய தலைமையிலே இராணுவ கட்டுப்பாடோடு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பாதையிலே பயணித்துக் கொண்டிருப்பதை ஒரு சாமானிய தொண்டர் தன்னை எதிர்நோக்கி வருகின்ற அந்த சவால்களையெல்லாம் தன்னுடைய அணுகுமுறையாலே, தாய் அன்பினாலே, ஆற்றல்னாலே, ஆளுமையினாலே சாதனைகளாக மாற்றி கொண்டிருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு எத்தனையோ அவதூறுகளை, புரளிகளை, கதைகளை, கட்டுரைகளை, கற்பனைகளை, புரளிகளை அவர்கள் ஒவ்வொன்றாக கிளப்பி கொண்டிருக்கிறார். ஆனால் அதெல்லாம் புஸ்வானமாக போகிறது. ஆளுகிற முதல்வர் சொல்லுகிறார், எழுச்சி பயணத்தை பார்த்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்ன புரட்சி தலைவி அம்மாவா, இன்றைக்கு புரட்சி தலைவரா என்று அவருக்கு நினைப்பா என்று தன்னுடைய இயலாமையை அவர் சொல்லுகிறார். ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தான் ஒரு முன்கண பணியாளர் என்கிற அந்த நினைவிலே தான், ஒரு சாமானிய தொண்டர் என்கிற நினைவிலே தான் நான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு மக்களை காப்பதற்காக இன்றைக்கு உழைத்து கொண்டிருக்கிறேன். நான் மக்களில் ஒருவன், சாதாரண தொண்டன், முன்கள வீரனாக என்னுடைய எழுச்சி பயணம் தொடரும். தமிழகன் மக்களுக்கு நல்லாட்சி வழங்கும் வரை கழக தொண்டர்களுக்கும் எனக்கும் தூக்கமில்லை, அயராது உழைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்வது உறுதி. செல்லும் இடமெல்லாம் மக்களின் எழுச்சியே இந்த வெற்றிக்கு சாட்சி. இதுல என்ன சந்தேகம்? இதுல யாருக்கு மாற்று கருத்து? இதற்கு யாருக்கு மாற்று எண்ணங்கள், சிந்தனைகள் ஏற்படுகிறது என்று நாம் பார்த்தோமானால், இந்த எழுச்சி பயணத்தினாலே இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டில் அம்மா ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்று புரட்சி தமிழையா எடப்பாடியார் வெற்றியை நோக்கி நாம் அழைத்து செல்வதை ஒரு சில பேர்களுக்கு வயிற்றெரிச்சல் ஏற்பட்டிருக்கலாம். தங்களுடைய இயலாமையினாலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பொறாமை, அந்த பொறாமை தீயினாலே இன்றைக்கு அவர்கள் தங்களை தாங்களே இன்றைக்கு தடமாற்றி கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒற்றுமை என்கிற பெயரை வைத்துக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விண்ணளவு உயர்ந்து கொண்டிருக்கிற அந்த செல்வாக்கிலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்று கனவு காண்கிற அந்த வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கெல்லாம் தோல்வியைத்தான் புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவி நம்முடைய ஆன்மா புரட்சித் தலைவருடைய ஆன்மா, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தோல்வியைத்தான் தருவார்கள். பத்திரிகையிலே பக்கம் பக்கமாக செய்தி, எழுச்சி பயணம், அதை மடைமாற்றுவதற்கு வயிற்றெரிச்சல் மனிதர்கள் எல்லாம் இங்கே சென்றார்கள், அங்கே சென்றார்கள், அங்கே சென்றார்கள், இங்கே சென்றார்கள், அவரை சந்தித்தார்கள். எதற்கு சந்தித்தார்கள்? அவர்தான் இங்கே வந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோடைய இல்லத்திலே விருந்து சாப்பிட்டு விட்டு அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய கட்சிகள் கூட்டணி அமைத்து இன்றைக்கு வலிமையாக நாம் இன்றைக்கு பறைசாற்றி வெற்றி பயணத்திலே நாம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறோமே, அதை பொறுத்து கொள்ள முடியாத வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தங்கள் உழைப்பின் மூலமாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மா ஆட்சி மீண்டும் இரட்டை ஆட்சி மலர்கிற அந்த தீர்ப்பின் மூலமாகத்தான் பதில் சொல்ல முடியுமே தவிர அதற்கு வேறு எந்த பதிலும் சொல்ல முடியாது. மூத்தவர்கள் முன்னவர்களே இப்படி செய்தார். எளியவர்கள் சாமானியர்கள் என்ன செய்ய முடியும்? எங்கே போக முடியும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் ஒரு ஜனநாயக இயக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் தொண்டர்கள் இயக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எல்லோருக்குமான இயக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கான இயக்கம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை காட்டி காப்பாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு நீங்கள் வாழ்த்து பா பாடவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் அவருடைய உறுதியை, அவருடைய லட்சியத்தை, அவருடைய நம்பிக்கையை நீங்கள் அசைத்து பார்க்கலாம் என்று கனவு கண்டால் தோற்றுப்போவது நீங்களாக இருப்பீர்கள். இதில் வெற்றி சரித்திரம் படைப்பதும் இந்த சவாலை சாதனையாக மாற்றுவதும் மக்களுடைய பேராதரவோடு தொண்டர்களுடைய நம்பிக்கையோடு புரட்சி தமிழர் எடப்பாடியார் சாதனை சரித்திரம் படைப்பார் என்பதை இந்த நேரத்திலே நான் மக்களுக்கு சொல்வதற்கு, ஏனென்றால் பக்கம் பக்கமாக இன்றைக்கு செய்திகளை நீங்கள் பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எந்த பக்க செய்திகளும் எங்கள் தொண்டர்களை எந்த பக்கமும் அசைத்துவிட முடியாது என்பதுதான் சத்தியம், தர்மம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எளியவர், சாமானியர், பண்பாளர், அம்மாவின் விசுவாச தொண்டர், அம்மாவால் எடப்பாடியார் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த சொக்க தங்கத்தின் தலைமையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்கிற அந்த எளியவர் தூயவருடைய தலைமையிலே அம்மா ஆட்சி மலர்வது சத்தியம், அது நிச்சயம். இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு அதுதான். அது எத்தனை சக்திகள் மக்கள் சக்திக்கு எதிர்ப்பாக திரண்டாலும் ஒன்று செய்ய முடியாது, அது தோல்வியிலே தான் முடியும். வெற்றி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் பக்கமே என்று வணங்கி தெரிவித்து இன்றைக்கு இந்த மக்கள் மிகவும் நாம் எச்சரிக்கையாக அணுக வேண்டிய இந்த தேர்தல், தொண்டர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இந்த நேரம், இந்த தருணம். எடப்பாடியார் கரத்தை வலுப்படுத்துவோம், எடப்பாடியார் தலைமையை வலிமையாக்குவோம். புரட்சி தமிழையா எடப்பாடியார் காட்டுகிற அந்த திசையிலே நாம் பயணிப்போம். அம்மாவின் ஆட்சியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே மலரச் செய்வோம். எத்தனை எத்தனை சக்திகள், எத்தனை எத்தனை இயலாமைகள், எத்தனை எத்தனை ஆற்றாமைகள், எத்தனை எத்தனை வயிற்றெரிச்சல்கள், எத்தனை எத்தனை பொறாமைகள் வந்தாலும் அதை தங்களுடைய தொண்டர்களுடைய ஒற்றுமையாலே உழைப்பாலே தூள் தூளாக்குவோம். அவரை மாற்றுவோம், இவரை மாற்றுவோம் என்று சொல்பவர்களெல்லாம் மாற்றிவிட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் என் தாய் தமிழ்நாட்டினுடைய பாதுகாவலராக எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை காலம் தீர்ப்பு சொல்லும். மக்கள் அந்த தீர்ப்பை தருவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.